நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை aruloli இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை ஞாயிறு மறைவுரை சிந்தனை மற்றும் செய்திகள். ஆண்டவரின் திருக்காட்சி பெருவிழா. அன்பால் இருளகற்றி ஒளியேற்றுவோம்.
அன்பு என்பது வல்லமை, ஆக்கம் அளித்திடும் ஆற்றலே, அர்த்தமாகிடும் வாழ்விலே அன்பு என்றும் வாழுமே. அன்பு என்பது வல்லமை, ஆக்கம் அளித்திடும் ஆற்றலே.
அன்பானவர்களே, மன்னர் ஒருவருக்கு பெரிய கேள்வி ஒன்று எழுந்தது. உலகில் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடிய பொருள் எது என்பதே அவரது கேள்வி. மன்னரின் கேள்விக்கான சரியான விளக்கத்தை அமைச்சர்கள், அறிஞர்கள் மட்டுமல்லாமல் மக்களும் அளிக்கலாம் என்ற செய்தியை அறிவித்த மன்னர், அனைவரையும் மகிழ்விக்கும் பொருளை அரண்மனையில் இருக்கும் மண்டபத்தில் வைத்து விடுங்கள் என்று கூறினார். மேலும் யாருடைய பொருள் மன்னருடைய கேள்விக்கு சரியான விடை தருகிறதோ அவருக்கு 1000 பொற்காசுகள் பரிசாக வழங்கப்படும் எனவும் அறிவித்தார். மக்களும் வெகுவாக சிந்தித்து அவர்களுக்கு தெரிந்து மகிழ்ச்சியை தரும் பொருள்கள் எவையோ அவற்றை கொண்டு வந்து அரண்மனையின் மண்டபத்தில் வைத்துவிட்டு 1000 பொற்காசுகள் பரிசுக்காக காத்திருந்தார்கள்.
மறுநாள் மன்னர் மண்டபத்திற்கு வந்து பார்த்தார். மக்கள் வைத்த பொருள்கள் மண்டபத்தில் நிரம்பி வழிந்தன. ஒவ்வொரு பொருளாக மன்னர் பார்த்து கொண்டே வந்தார். முதலில் சிறிய அளவு பொன் இருந்தது. அதன் கீழே செல்வமே மகிழ்ச்சி தரக்கூடியது என எழுதப்பட்டிருந்தது. ஆனால் ஏழைகளுக்கும் நோயாளர்களுக்கும் செல்வம் எப்படி மகிழ்ச்சியை தரும்? அதனால் இது சரியான விளக்கம் அல்ல என அதை நிராகரித்தார் மன்னர். அடுத்ததாக ஓர் அழகான இசைக்கருவி இருந்தது. அதன் கீழே இசையே மகிழ்ச்சி தரக்கூடியது என எழுதப்பட்டிருந்தது. ஆனால் காது கேளாதோருக்கு இந்த இசை எப்படி மகிழ்ச்சியை கொடுக்க முடியும் என சிந்தித்த மன்னர் அதையும் நிராகரித்தார். அடுத்து அழகான மலர்கள் இருந்தன. அதன் கீழே மலர்கள் மட்டுமே மகிழ்வை தரக்கூடியவை என எழுதப்பட்டிருந்தது. இவை கண் தெரியாதவர்களுக்கு எப்படி மகிழ்ச்சியை தர முடியும்? அதனால் இதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றார் மன்னர்.
அடுத்து இனிப்பான பலகாரங்கள் இருந்தன. நோயாளிகளுக்கு எப்படி இனிப்பு மகிழ்ச்சியை தரும் என்று கூறி அதனையும் நிராகரித்தார் மன்னர். இறுதியாக அங்கே ஒரு பெரிய சிற்பத்தை கண்ட மன்னர் அதன் அருகில் வந்தார். அந்த சிற்பத்தில் ஒரு தாய் பசியில் இருக்கும் ஒரு சிறுவனுக்கு உணவு தருவது போல வடிவமைக்கப்பட்டிருந்தது. அந்த சிற்பத்தின் கீழே அன்பே கடவுள் என்று எழுதப்பட்டிருந்தது. உடனே மன்னர், இந்த சிலையை செதுக்கிய சிற்பியை அழைத்து வாருங்கள் என்றார். வறுமை தின்ற உடலுடன் ஒரு ஏழை சிற்பி மன்னரின் முன் அழைத்து வரப்பட்டார். அந்த சிற்பியிடம், நீங்கள்தான் இந்த சிற்பத்தை வடித்தீர்களா? இதன் பொருள் என்ன என்பதை விளக்கமாகச் சொல்லுங்கள் என்றார் மன்னர். மன்னரே, இந்த சிற்பத்தில் ஒரு தாய் அன்போடு ஒரு சிறுவனுக்கு உணவு தருகிறாள். இந்த உலகில் கண் தெரியாதவர்களும் காது கேளாதவர்களும் வாய் பேச முடியாதவர்களும் நோயாளர்களும் ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய மக்களும் உணரக்கூடிய ஒன்று மகிழ்ச்சி மட்டுமே. இந்த மகிழ்ச்சிதான் அன்பை வெளிப்படுத்துகிறது. அனைத்து உயிரினங்களுக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடியது அன்பு ஒன்றுதான். அன்பு மட்டுமே உலகில் சிறந்தது. அன்பில்லாமை அமைதியற்ற உலகத்தையே உருவாக்கும். அந்த உயர்ந்த அன்பாக ஒளிர்பவர்தான் இறைவன். அதனால்தான் தாயன்பு கொண்ட ஒரு பெண்மணியை ஒரு குழந்தைக்கு உணவூட்டுவது போன்று வடிவமைத்து அன்பே கடவுள் என்று எழுதி வைத்தேன் என விளக்கினார் சிற்பி. இதை கேட்டு மகிழ்ந்த மன்னர், உலகத்திலேயே எவ்வித வேறுபாடும் இல்லாமல் அனைவருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடியது எது என்ற என் சந்தேகத்திற்கு அற்புதமான விளக்கத்தை கொடுத்து விட்டீர்கள். இனி என்னுடைய அரசில் எல்லாருக்கும் என் முழுமையான அன்பை வெளிப்படுத்துவேன். என் அன்பும் அரவணைப்பும் இரக்கமும் எல்லா இனத்து மக்களுக்கும் சொந்தம் என்று கூறிய மன்னர் அந்த சிற்பிக்கு பரிசளித்து அவரது வாழ்க்கையை உயர்த்தினார்.
அன்பர்களே, நமது அன்னையாம் திரு அவை இன்று ஆண்டவரின் திருக்காட்சி பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. கடவுள் தன்னை அனைவருக்கும், அதாவது பிற இனத்தாருக்கும் வெளிப்படுத்திய விழாவைத்தான் திருக்காட்சி பெருவிழா என்று அழைக்கின்றோம். நம் தமிழகத்தில் அந்த காலத்தில் மட்டுமல்ல, இன்றும் கூட கிராமப்புறங்களில் இதனை மூன்று ராஜாக்கள் விழா என்றே அழைக்கின்றனர். அதிலும் கூட ஓர் அருமையான பொருள் பொதிந்துள்ளது. இந்த மூன்று அரசர்களும் அல்லது ஞானிகளும் வெவ்வேறு நாடுகளையும் மொழிகளையும் கலாச்சாரங்களையும் பண்பாடுகளையும் பின்னணியாக கொண்டவர்கள். இவர்கள் மூவரும் இறைவன் காட்டிய ஒற்றை விண்மீனால் ஒரே கடவுளின் பிள்ளைகளாக ஒன்றிணைக்கப்படுகிறார்கள். ஒரு தாய் எத்தனை பிள்ளைகளை கொண்டிருந்தாலும் அத்தனை பிள்ளைகளுக்கும் அவர் ஒரே மாதிரியான அன்பைத்தான் வெளிப்படுத்துவார். மனிதர் தங்களின் சுயநலத்தாலும் பேராசையாலும் தனக்கொத்த மனிதரை நாடு, இனம், நிறம், மொழி, மதம் என வேற்றுமைப்படுத்தினாலும் கடவுள் தனது சாயலாக படைத்த மானிடரை எப்போதும் சமமாகவே நடத்துகிறார் என்பதும் இப்பெருவிழா வெளிப்படுத்தும் கருத்தாக அமைகின்றது. இன்றைய முதல் வாசகம் இதனைத்தான் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. இதையேதான் நேர்மையும் இறைப்பற்றும் கொண்ட சிமியோன் எடுத்துரைக்கின்றார். யோசேப்பும் அன்னை மரியாவும் குழந்தை இயேசுவை கோவிலுக்கு கொண்டு வந்தபோது,
ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரவேலுக்குப் பெருமை
என்று கூறி மகிழ்கின்றார். ஆக கிறிஸ்து என்னும் அரசர் அனைத்து மக்கள் மீதும் ஒளி வீசக்கூடியவர். அனைவருமே அவரது அரசுக்கு உட்பட்டவர்கள் என்பது இதன் உண்மை பொருளாகிறது. இதன் காரணமாகவே இயேசுவும்
உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார்
என்கிறார். விண்ணக கடவுள் மண்ணக மாந்தரின் மீட்புக்காக தன்னை மிகவே தாழ்த்தி கொண்டு மனு உருவெடுத்தார். இதனைத்தான் இன்றைய இரண்டாம் வாசகத்தில் மறைபொருள் என்கிறார் புனித பவுலடியார். மேலும்
நற்செய்தியின் வழியாக பிற இனத்தாரும் கிறிஸ்து இயேசுவின் மூலம் உடன் உரிமையாளரும் ஒரே உடலின் உறுப்பினரும் வாக்குறுதியின் உடன் பங்காளிகளும் ஆகியிருக்கிறார்கள் என்பதே அம்மறைபொருள்
என்று விவரிக்கின்றார். இப்போது ஒளியையும் இருளையும் ஒப்பிட்டு பார்ப்போம். வெளிச்சம் அல்லது ஒளி என்பது பாதுகாப்பான உணர்வை தருகிறது. இருள் திகிலையும் பயத்தையுமே ஏற்படுத்துகின்றது. வெளிச்சம் நம்பிக்கை அளிக்கிறது. இருள் தவிப்பையும் தடுமாற்றத்தையும் தத்தளிப்பையும் தருகிறது. வெளிச்சம் உற்சாகத்தை தருகிறது. இருள் மனச்சோர்வை உண்டாக்குகிறது. வெளிச்சம் மகிழ்ச்சியை விளைவிக்கிறது. இருள் துயரத்தை கொண்டு வருகிறது.
வெளிச்சம் புத்துணர்ச்சியை தருகிறது. இருள் ஒட்டுமொத்த வாழ்வையும் முடக்கி ஊனமாக்கி விடுகிறது. ஆகவே இருள் அகல வேண்டுமெனில் ஒளி உதிக்க வேண்டும். நமது உடல் என்பது தூயதொரு கோவில், அதில் உள்ளம் என்பது ஒரு விளக்கு. இறைமையின் ஊற்றில் மூழ்குபவர்களுக்கு அந்த விளக்கிலுள்ள எண்ணெய் நற்சிந்தனைகளாக சுரக்கின்றது. வாழ்க்கை என்னும் திரி எண்ணெயில் தோயும் போது நற்செயல்கள் தீபமாக எரிந்து எப்போதும் பிரகாசிக்கின்றது. எடுத்துக்காட்டாக, நாம் இருள் சூழ்ந்த சாலையில் தனியாக நடக்கும்போது மனம் பதற்றமடைகிறது. தெருமுனை முடிந்து வீட்டின் வெளிச்சத்தை கண்டவுடன் மனதில் நிம்மதி பிறக்கின்றது. நாம் பாதுகாப்பாக இருப்பதாக உணர்கின்றோம். அவ்வாறே கடலில் மீன்பிடித்துவிட்டு நள்ளிரவில் வீடு திரும்பும் மீனவர்கள் கலங்கரை விளக்கின் வெளிச்சம் காணும் வரை அச்சத்தின் பிடியில் இருப்பார்கள். அதனை கண்டதும் உள்ளத்தில் நம்பிக்கையும் உற்சாகமும் பிறக்கின்றன. மலைகளின் மீது அமைந்த நகரம் வெளிச்சத்தில் அழகாக காட்சியளிக்கின்றது. பொன்னிற ஒளியில் அது மனதை மகிழ்விக்கின்றது. ஆக பாதுகாப்பு, நம்பிக்கை, உற்சாகம், புத்துணர்வு, மகிழ்ச்சி ஆகியவற்றை இழந்து தவிக்கும் பலரின் வாழ்வில் ஒளிதரும் விண்மீனாக, கலங்கரை விளக்கமாக நமது இயேசு ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தியதுதான் இந்த திருக்காட்சி பெருவிழா.
திரு நெல்சன் மண்டேலா அவர்கள் 27 ஆண்டுகள் கொடும் சிறைவாசம் அனுபவித்த பிறகு விடுதலையானார். அதனைத் தொடர்ந்து அவர் ஆப்பிரிக்காவின் முதல் கருப்பின அரசு தலைவரானார். அவர் பதவியேற்ற பிறகு பத்திரிகையாளர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு பல்வேறு கேள்விகளை எழுப்பினர். அதில் ஒருவர், மண்டேலா அவர்களே, இப்போது நீங்கள் இந்நாட்டின் அரசு தலைவராகி இருக்கிறீர்கள். ஆட்சி அதிகாரம் இப்போது உங்கள் கையில் இருக்கின்றது. இத்தனை ஆண்டு காலம் உங்களை ஒடுக்கிய வெள்ளை இனத்தவரை பழி தீர்ப்பீர்களா என்று கேட்டார். அப்போது புன்முறுவல் பூத்த நெல்சன் மண்டேலா, நான் யாரையும் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் இந்த அரசு தலைவர் பொறுப்பை ஏற்கவில்லை. அப்படி பழிவாங்கும் எண்ணமும் இப்போது என்னிடத்தில் இல்லை. நான் இப்போது விரும்புவதெல்லாம் கருப்பினத்தவரும் வெள்ளை இனத்தவரும் ஒன்றிணைந்து ஒரே சகோதரர் சகோதரிகளாக வாழ வேண்டும் என்பதே. இதையே நான் எப்போதும் விரும்புகின்றேன். எனது அரசு எல்லாருக்குமானது, எல்லா இனத்தவரையும் ஒன்றிணைக்கக்கூடியது என்றார்.
அன்புக்குரியவர்களே, இன்றைய நம் இந்தியாவில் எத்தனையோ வேறுபாடுகள் நிலவுவதை பார்க்கின்றோம். வறுமை, பஞ்சம், பட்டினி, ஏற்றத்தாழ்வு, சாதி, மத, இன, மொழி வேற்றுமைகளால் மக்கள் படும் அவதிகள் ஏராளம் ஏராளம்.
இருள் படர்ந்த மக்கள் வாழ்வில் ஒளி பாய்ச்சுவோம் என்று வாய்ச்சவாடல் விட்டு ஆட்சி அரியணையில் ஏறியவர்கள் இன்றும் இருளின் பிடியில்தான் மக்களை தொடர்ந்து நிலைபெறச் செய்துள்ளனர். இந்தியா ஒளிர்கிறது என்றார்கள். ஆனால் இந்தியா ஒளிரவில்லை, அது ஒழிகிறது என்று தேசத்தின் அனைத்து சமூக நலன் விரும்பிகளும் கூறி வருகின்றனர். இது அப்பட்டமான உண்மை என்பதையே நாட்டில் நிகழும் பல்வேறு சம்பவங்கள் எடுத்து காட்டுகின்றன. நமக்கான நல்ல தலைவன் இனிமேலாவது வரமாட்டானா என்ற இந்திய மக்களின் ஏக்க பெருமூச்சு இன்னும் நின்றபாடில்லை. அதே வேளையில் நமக்கான நல்ல தலைவர்களை நம்மிடையே தேடுவதை விட்டுவிட்டு திரைத்துறையில் தேடிக்கொண்டிருக்கின்றது இன்றைய நம் இளைய சமுதாயம்.
அதே வேளையில் அமைதியாய் வாழும் மக்கள் மத்தியில் மதத்தின் பெயரால் பிரிவினைகளையும் பிளவுகளையும் ஏற்படுத்த துடியாய் துடிக்கும் சில அரசியல்வாதிகளின் பிற்போக்குத்தனமான பொறுப்பற்ற பேச்சுகள் நம்மை துயரத்தின் உச்சத்திற்கே கொண்டு செல்கின்றன. எனவே மக்கள் அனைவரும் விழிப்புணர்வு பெற்று பிறர் வாழ்வில் ஒளியேற்றிட முயல வேண்டும். கடவுள் பிரிவினைகளை அல்ல, ஒன்றிப்பையே விரும்புகின்றார் என்பதை இந்நாளில் உணர்ந்து செயல்பட இப்பெருவிழா நம்மை அழைக்கின்றது. ஆகவே அனைத்துலக மக்களுக்கும் ஒளியாய் உதித்த இயேசுவைப் போல இருள் படர்ந்துள்ள மக்களின் வாழ்வில் நாமும் நம்பிக்கை ஒளியேற்றுவோம். ஒளியும் வழியும் உண்மையும் வாழ்வுமான இயேசு நமக்கு உதவிட இந்நாளில் இறையருள் வேண்டி மன்றாடுவோம்.
நின்று நிலைக்கும் எதுவுமே அன்பு உருவம் கொடுத்ததே. நின்று நிலைக்கும் எதுவுமே அன்பு உருவம் கொடுத்ததே. தன்னை வழங்கும் இதயமே அன்பில் நனைந்தே கனிந்ததே. தன்னை வழங்கும் இதயமே.
அன்பால் இருளகற்றி ஒளியேற்றுவோம் என்ற தலைப்பில் இன்றைய ஞாயிறு சிந்தனையை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி. செய்திகள்.
ஜனவரி 1 வியாழனன்று சுவிட்சர்லாந்தின் கிரான்ஸ் மொண்டானாவில் உள்ள ஆல்ப்ஸ் மலைப்பகுதி மதுக்கூடம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஏறத்தாழ 40 பேர் உயிரிழந்தும் மற்றும் 110க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தும் உள்ள வேளை இந்த துயரச் சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார் திருத்தந்தை 14ஆம் லியோ.
திருத்தந்தையின் பெயரில் திருப்பீடச் செயலர் கர்தினால் பியத்ரோ பரோலின் அவர்களால் கையொப்பமிடப்பட்டு அனுப்பப்பட்டுள்ள இந்த இரங்கல் செய்தியில் இவ்வாறு கூறியுள்ளார் திருத்தந்தை. மேலும் இறந்தவர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் நிறை அமைதி பெற வேண்டுமென்றும், உடல் ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ துயரப்படுபவர்களுக்கு தேவையான மன வலிமையை கடவுள் வழங்க வேண்டுமென்றும் தான் இறைவேண்டல் செய்வதாகவும் அச்செய்தியில் உரைத்துள்ளார் திருத்தந்தை. இந்த விபத்தில் பாதிக்கப்பட்ட அனைவரையும் அன்னை கன்னிமரியாவின் பரிந்துரை ஜெபத்தில் ஒப்படைப்பதாக மொழிந்துள்ள திருத்தந்தை, அவர்கள் அனைவரும் ஆறுதல் பெறவும் இந்த துயரமான வேளையில் அவர்களின் இதயங்களில் நம்பிக்கையும் விசுவாசமும் தூண்டப்பட வேண்டும் என்று அன்னை மரியாவிடம் இறைவேண்டல் செய்வதாகவும் கூறியுள்ளார். அதிகாரிகள் இந்த தீ விபத்துக்கான காரணத்தை ஆராய்ந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் உதவிகளை வழங்கி வரும் வேளையில் சுவிட்சர்லாந்து நாட்டு மக்கள் அனைவரும் இந்த துயரத்தில் அவர்கள் அனைவருடனும் ஒன்றிணைந்து நிற்கின்றனர்.
மியான்மரில் இடம்பெற்று வரும் மோதல்களுக்கு மத்தியில் அமைதி மற்றும் ஆயுத குறைப்புக்கு மீண்டும் வலியுறுத்தியுள்ளார் ரங்கூன் பேராயரும் மியான்மர் கத்தோலிக்க ஆயர் பேரவையின் தலைவருமான கர்தினால் சார்லஸ் மவுங் போ. ஆண்டிற்கு ஒரு முறை வழங்கும் கிறிஸ்து பிறப்பு செய்தி ஒன்றில் இவ்வாறு கேட்டுக்கொண்டுள்ள கர்தினால் போ அவர்கள், அங்கு நிலவும் நெருக்கடிகளுக்கு மத்தியில் மீண்டும் அமைதி திரும்பட்டும் என்றும் உரைத்துள்ளார். போர், பயங்கரவாதம் மற்றும் சமத்துவமின்மையால் நம்பிக்கை தளர்வுற்றாலும் அமைதி மனிதகுலத்தின் மறுக்க முடியாத தேவையாக உள்ளது என்றும், குறிப்பாக கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடும் இத்தருணத்தில் அமைதியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ளார் அவர். மேலும் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் அமைதி ஆயுதங்கள் இல்லாத அமைதி என்பதை நினைவுபடுத்தியுள்ள அவர், உலக மோதல்களுக்கு வன்முறையற்ற தீர்வுகளை ஏற்றுக்கொள்ள அனைத்து மக்களையும் ஊக்குவித்துள்ளார். கடந்த 2024 ஆண்டில் 2,71,800 கோடி அமெரிக்க டாலர்களை எட்டிய இராணுவ செலவினங்களின் உலகளாவிய உயர்வை குறித்து கவலை தெரிவித்துள்ள கர்தினால் போ அவர்கள், நாடுகளின் வளர்ந்து வரும் அச்சம் வன்முறை சுழற்சியை நிலைநிறுத்தும் ஆயுத குவிப்புக்கு பங்களிக்கிறது என்றும், ஆயுதங்களை குவிப்பதற்கு பதிலாக நாடுகள் ஒன்றுக்கொன்று மீதான மரியாதை மற்றும் ஒத்துழைப்பை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று விண்ணப்பித்துள்ளார். மேலும் அமைதியை கட்டியெழுப்புவதில் மதத்தின் அத்தியாவசிய பங்கை எடுத்துக்காட்டியுள்ள கர்தினால் போ அவர்கள், இறைவேண்டல், மதங்களுக்கு இடையேயான உரையாடல் மற்றும் நீதிக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அமைதி என்பது இதயத்திற்குள் தொடங்க வேண்டும் என்பதை விசுவாசிகளுக்கு நினைவூட்டியுள்ள அவர், வெறுப்பும் வன்முறையும் மனித பலவீனத்திலிருந்து எழுகின்றன, ஆனால் மன்னிப்பும் இரக்கமும் மனித குலத்தை மீண்டும் கட்டியெழுப்பும் பாலங்களாக அமைந்துள்ளன என்று சுட்டிக்காட்டியுள்ளார். மியான்மர் மற்றும் பிற பகுதிகளில் மோதல்கள் தொடர்ந்து பேரழிவை ஏற்படுத்தி வரும் நிலையில் நீடித்த அமைதிக்காக உரையாடல், ஒருவருக்கொருவர் மீதான மரியாதை மற்றும் ஆயுத குறைப்பின் அவசர தேவையை கர்தினால் போ அவர்களின் கிறிஸ்து பிறப்பு கால செய்தி தெளிவாக நினைவூட்டுகின்றது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கிறிஸ்து பிறப்பு விழாவின் போது புதுதில்லி தேவாலயம் ஒன்றிற்கு சென்றது கிறிஸ்தவ தலைவர்களிடமிருந்து விமர்சனங்களை பெற்றுள்ளது. மேலும் அதிகரித்து வரும் கிறிஸ்தவ எதிர்ப்பு வன்முறை மத்தியில் அவரது இத்தகைய அடையாளம் மட்டுமே போதாது என்றும் அவர்கள் வாதிட்டுள்ளனர். இத்தகைய சூழலில் மோடி அமைதியாக இருப்பதற்கு பதிலாக கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதல்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார் இந்திய ஐக்கிய கிறிஸ்தவ அமைப்பின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் திரு ஏ.சி. மைக்கேல். கிறிஸ்து பிறப்பு கொண்டாட்ட நாட்களின் போது கிறிஸ்துமஸ் பாடல்கள் பாடும் பாடகர்கள், கிறிஸ்தவ வழிபாட்டு தலங்கள் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கத்தோலிக்க மையம் கூட தாக்கப்பட்டுள்ளன என்றும் இத்தகைய வன்முறை சம்பவங்கள் கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் பெரும் கண்டன குரல்களை எழுப்பியுள்ளன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்திய கத்தோலிக்க ஆயர் பேரவையின் தலைவரும் திருச்சூர் உயர் மறைமாவட்ட பேராயருமான ஆண்ட்ரூஸ் தாழத் அவர்கள் இந்த வெறுப்புச் செயல்களை கண்டித்துள்ள அதேவேளை மோடியும் மாநிலங்களின் தலைவர்களும் இவற்றுக்கு எதிராக பேச வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார்.
இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது.
வணக்கம்.
வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.